வாய் நாற்றத்துக்கு என்ன காரணம்னா, பலவீனங்களோட வெளிப்பாடு தான் வாய் நாற்றத்துக்கு காரணம். தாழ்வு மனப்பான்மை, அப்புறம் வந்து ஒரு ஒரு சோம்பேறித்தனம், தன்னம்பிக்கையின்மை, அப்புறம் வந்து போதைப் பொருட்களோடு ஒரு தொடர்பு, சிகரெட்டோ அல்லது மதுபானமே குடிக்கிறது, அப்புறம் வந்து ஒரு தவறான பாலியல் உறவில் ஒரு ஆர்வம், முறைகேடான பாலியல் உறவில் ஒரு ஆர்வம், சுய இன்பம் பண்ணுறது, முறைகேடான பாலியல் உறவில் ஒரு ஆர்வம் அப்படின்னா இந்த மாதிரி கள்ள தொடர்பு, அதில் வந்து ஆர்வம், இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள். அப்புறம் நேர்மை இல்லாமல் இருப்பது, பண விஷயத்தில் நேர்மை இல்லாமல் இருப்பது, உணவுல வந்து நேர்மை இல்லாமல், உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பது, உணவு முறையில் நேர்மை இல்லாமல் இருப்பது, அதுதான் உணவு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பது. அப்புறம் வந்து தூங்குவதில் கட்டுப்பாடு கிடையாது. இப்படி ஒரு வாழ்க்கையே ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்களே, அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையே இருக்காது, தாழ்வு மனப்பான்மை, சோம்பேறித்தனம், இப்படி பலவிதமான உளவியல் பிரச்சனைகள், அதோட வெளிப்பாடு தான் இந்த வாய் நாற்றம் என்பது. அதனால் வந்து ஒரு உறவு முறைகளில் உண்மையாக இருக்கணும், மனசு சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் வந்து வாய் நாற்றம் ஏற்படாது. மனசு சுத்தமாக இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம நல்ல பழக்கங்களை கடைபிடிக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், எதையும் தள்ளி போடக்கூடாது, தன்னம்பிக்கையோடு வாழணும். அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் சேர்ந்தால் மட்டும்தான் இந்த வாய் நாற்றத்திலிருந்து தப்பிக்க முடியும். அதனால் மனசு சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உண்மையாக இருக்கணும், பழகுறவங்க, அப்படி நிறைய நல்ல விஷயங்களோட நல்ல விஷயங்கள் சேர்ந்தால் தான் அந்த மாதிரி வாய் நாற்றம் என்பது ஏற்படாது. பல் விளக்கலைன்னா கூட வாய் நாறணும். பல் விளக்கலைன்னா ஒருத்தருக்கு வாய் நாறும் அப்படின்லாம் கிடையாது. பல் விளக்கலைன்னா கூட வாய் நாறணுங்கிற நாறாது, வாய் வந்து நாறாது. அதுதான் உண்மையான ஒரு நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பு, நல்ல நோக்கம், ஒரு தூய்மை நேர்மையான ஒரு வாழ்க்கை, உடற்பயிற்சி, ஆரோக்கியம், உடம்பு ஆரோக்கியம், உணவு கட்டுப்பாடு, தூங்குவதில் கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை, தூய்மையான ஒரு மனநிலை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா வாய் வந்து நாறாது. மகிழ்ச்சியாக வேறு இருக்கணும், நல்லா சிரிக்கணும், வெளிப்படையாக பேசணும். இதெல்லாம் இருந்துட்டால் வாய் நாறாது. பல் விளக்கலைன்னா கூட வாய் நாறாது. அதுக்கு அப்புறம்னா பல் விளக்க வேண்டிய அவசியமே இல்லைல்ல அப்படின்னு கூட கேட்கலாம். ஆனால் அழுக்கு படியுமே, பற்களில் அழுக்கு படியும், பற்களுக்கு அந்த ஆரோக்கியம் குறைய வாய்ப்பு இருக்குது, ஆரோக்கியம் குறையும் அப்படின்லாம் இருக்குல்ல. அதனால் வந்து வாய் நாற்றங்கிறது வந்து பல் விளக்கிட்டால் வாய் நாறாதுன்னு யார் சொன்னால்? பல் விளக்குனாலும் வாய் நாறுதே, அதுக்கு என்ன? அப்போது இந்த மாதிரி குணநலன்கள், வாழ்க்கை முறைகள், ஒரு பலவீனமான ஒரு வாழ்க்கை முறை, குறுகிய மனப்பான்மைகள், மற்றவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஒரு பொறாமைப்படுவதோ அல்லது அவர்களுக்கு எதிராக பிறர் மகிழ்ச்சியாக வாழக்கூடாதுன்னு சதி செய்கிறது, அந்த மாதிரி நிறைய கெட்ட குணங்களோட வெளிப்பாடு தான். மனசில் சுத்தம் இல்லைன்னா வாய் நாறும் என்பது தான் அதோட அடையாளம். அதை ஒரு அறிகுறியாக நினச்சிக்கணும். உடம்புல சுத்தம் இல்லை, மனசில் சுத்தம் இல்லைன்னா என்ன, உடம்புல சுத்தம் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
இந்த வாழ்க்கை முறையில் தூய்மை இல்லை என்று அர்த்தம். பல்லு விளக்கலைன்னா அதுவே ஒரு கெட்ட பழக்கம் தானே. ஒரு கெட்ட பழக்கம், அது ஒரு சோம்பேறித்தனம் தானே. அப்படி இருக்கும்போது அதுவே ஒரு கெட்ட பழக்கங்கிறது கெட்ட குணங்களை தானே உருவாக்கும். கெட்ட பழக்கங்கள் தான், கெட்ட பழக்கத்தால் தான் கெட்ட குணங்களை உருவாகுது. அப்படின்னா பல் விளக்காமல் இருக்கிறது, குளிக்காமல் இருக்கிறது, தூய்மையாக இல்லாமல் இருக்கிறது, அதுவே ஒரு கெட்ட பழக்கம். கெட்ட குணத்தை தானே அது உருவாக்கும். அந்த கெட்ட குணம்தான், கெட்ட குணங்கள் தான், ஒரு கெட்ட வாழ்க்கை முறை தான் இந்த மாதிரி வாய் நாற்றத்துக்கு காரணம், நோய்களுக்கு காரணம். நோய்கள் உருவாவதற்கு கெட்ட வாழ்க்கை முறை தான் காரணமாக இருக்கிறது. ஒரு கெட்ட வாழ்க்கை முறைக்கு, ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை முறைக்கு கிடைச்ச தண்டனை தான் நோய்கள். ஒரு மோசமான உணவுகளை சாப்பிட்டதற்காக நமக்கு கிடைச்ச தண்டனை தான் நோய்கள். அதனால் நோய்வாய்ப்பட்ட அனைவரும் தண்டனை அனுபவிக்கிறார்கள் என்று அர்த்தம். நோய்ங்கிறது வலியை ஏற்படுத்துது. அந்த வலிங்கிறது என்னது? அது அவங்க செய்த தவறுகளுக்கு அவர்களுக்கு கிடைத்த தண்டனை என்று தான் அதன் பொருள். தவறான உணவை சாப்பிட்றது, உடம்புக்கு நோயை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்றது, இப்படி வந்து உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்தாமல் இருப்பது. ஒரு குழந்தைய பெற்றுட்டு அந்த குழந்தைய நீங்கள் ஒழுங்காக கவனிக்கலைன்னா அது வந்து தப்பு தானே, அது ஒரு கெட்ட குணம் தானே. ஒரு குழந்தைய பெற்றுட்டீங்க, உங்கள் குழந்தைய நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்கல, அதை ஒழுங்காக சத்தான உணவு கொடுக்கல, அது சும்மா எந்த உணவு வேணாலும் எதை வேணாலும் சாப்பிட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பெற்றோர்கள் கண்டிப்பாக கெட்டவங்களாக தானே இருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம உடம்ப நாம் ஒழுங்காக பார்த்துக்கலன்னா நாம் வந்து கெட்டவங்க தான். நம்ம உடம்புக்கு என்ன தேவை, எதை சாப்பிட்ணும், எதை சாப்பிடக்கூடாது, எவ்வளோ நேரம் தூங்கணும், உடம்புக்கு தேவையான தூக்கத்தை நம்ம தூங்குறோமா, இப்படி ஒழுங்காக நீங்கள் பார்த்துக்கலன்னா அப்போ நீங்கள் கெட்டவங்க தானே. ஒரு குழந்தைய வந்து ஒழுங்காக பார்த்துக்கணும்ல. இப்போ நீங்கள் ஒரு குழந்தைய பெற்றுட்டிங்கன்னா அந்த குழந்தைய ஒழுங்காக பார்த்துக்கணும்ல. பார்க்கலன்னா நீங்கள் ஒரு மோசமான ஒரு பெற்றோர் தானே, ஒரு கேவலமான பெற்றோர் தானே. அதே மாதிரி தான் உங்கள் உடம்ப நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்கலன்னா நீங்கள் ஒரு கேவலமான ஒரு ஆளாகத்தான் இருக்க முடியும். நீங்கள் ஒரு கெட்டவராகத்தான் இருக்க முடியும். நீங்கள் நல்லவராகவே இருக்க முடியாது. உங்கள் எண்ணம் எல்லாமே கெட்ட எண்ணமாக தான் இருக்க முடியும். கண்டதையும் சாப்பிட்றீங்க, சிகரெட் பிடிக்கிறீங்க, மதுபானம் அருந்துகிறீர்கள், பிரியாணி, பேக்கரி உணவுகள், பரோட்டா, அது இதுன்னு வச்சு சாப்பிட்றீங்க, நல்ல வெள்ளைச்சீனி கலந்த டீ, இப்படி எல்லாம் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் எப்படி நல்லவராக இருக்க முடியும்? கெட்டவராக தான் இருப்பீங்க. உங்களுக்கு எப்படி நல்ல எண்ணம் இருக்க முடியும்? கண்டிப்பாக கெட்ட எண்ணம் தான். உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் கெட்ட எண்ணமாக தான் இருக்கும். அதற்கு தண்டனை தான் நோய்கள். கெட்ட எண்ணம் உடையவர்களுக்கு கிடைக்கிற தண்டனை தான் நோய்கள்.